எப்போதும் ஜெபிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஜெபத்தில் வளரும் முத்து. இறைப்பற்று மிக்க இனிய குடும்பத்தில் பிறந்தவர்தான் சூசன்னா வெஸ்லி. அழகும் அறிவும் ஆற்றலும் நிறைந்தவர். இளமையிலேயே முத்துக்களை பார்க்கிலும் விலையேறப்பெற்ற குணங்களை தன்னகத்தே கொண்டிருந்தார். நல்ல புத்தகங்களை கற்ற சிந்தனையாளராய் விளங்கினார். சாமுவேல் வெஸ்லி என்பவர் அன்பு மனைவியாக ஆவியின் கனிகளை பெற்று இறைமனம் கமழ இல்லறத்தில் இனிதே வாழ்ந்து வந்தார். இங்கிலாந்தின் மறுமலர்ச்சிக்கு வித்திட்ட ஜான் வெஸ்லி என்பவரின் அன்பு தாயாரே இவர். சூசனா வெஸ்லி ஓர் சிறந்த ஜெப வீரர். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்ற தமிழ் மொழி பழமொழிக்கேற்ப தன் குழந்தைகளை சிறுபிராயம் முதற்கொண்டே பக்தியிலும் தெய்வீக அன்பிலும் ஜெப சிந்தையிலும் தாராள குணத்திலும் மிகுந்த கட்டுப்பாடுடன் வளர்த்தார். ஒவ்வொரு குழந்தையும் ஒரு வாரத்தில் ஒரு மணி நேரம் என தன்னை சந்திக்க ஒழுங்கு செய்திருந்தார். இவர் தன் பிள்ளைகளுக்கு உயரிய கல்விகளை அளித்து திருமறை கல்வியிலும் கிறிஸ்துவ நெறி பயிற்சியிலும் பயிற்றுவித்திருந்தார். கிறிஸ்துவின் அன்பை பறைசாற்றியதின் நிமித்தம் கணவர் சாமுவேல் ஒருமுறை சிறை செல்ல வேண்டியதாயிருந்தது. அண்டை வீட்டார் சண்டை செய்து துன்பத்தை கொடுத்தனர். வீட்டு தோட்டத்தை நாசம் செய்தனர். பசுமாடுகளை கத்தியால் குத்தி கொன்றனர். இதனால் சூசன்னாவின் பிள்ளைகள் வறுமை அடைந்து உடல் மெலிந்து காணப்பட்டனர். அடுக்கடுக்காக பல துன்பங்கள் வந்து குவிந்த போதிலும் இத்தாயார் தன் விசுவாசத்தை விட்டு விடாமல் முழங்கால்களை ஊன்றி இறைவனிடம் ஜெபிப்பதில் உறுதியாயிருந்தார். தான் குடியிருந்த வீட்டிற்கு முரணன் ஒருவன் தீ வைத்த போது சூசன்னாவின் ஜெபத்தினால் குழந்தைகள் அனைவரும் காக்கப்பட்டனர். ஜான் வெஸ்லி என்ற மாமனிதரும் அவர் சகோதரருமான சார்லஸ் வெஸ்லியும் இத்தாயாரின் ஜெபத்தினாலேயே மா பெரும் சுவிசேஷர்களாக இப்புவியில் அநேகமாயிரம் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடிந்தது. அன்பரே, நம் ஜெபத்தினால் எத்தனை தலைவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள் என்பது நமக்கு இப்போது தெரியாது. எனக்கு மரணம் நேர்ந்தால் நீங்கள் அழுது புலம்ப வேண்டாம், மாறாக இறைவனின் திருமுன்னர் ஒரு ஆத்மாவை பாடலோடு அனுப்புங்கள் என்று சூசன்னா வெஸ்லி தன் விருப்பத்தை பிள்ளைகளிடம் தெரிவித்திருந்தார். ஆண்டவரே, என் ஜெபத்தினால் பிறர் மனம் திரும்பவும் உம்மை பற்றி அறிந்து கொள்ளவும் கிருபை செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.